ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முழு மீனை பொரிக்கக்கூடிய ஆளாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வெட்டி பொரிச்சு பாருங்கள், சரியா? நல்லாயிருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா? இருக்குது ஆனால் இல்லைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தான் வெட்டியிருக்கும் ஆனால் வெட்டாத மாதிரியே இருக்கும். அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன், சரி? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல மீனுக்கு சைடில் இருக்க செரவு வால் எல்லாத்தையும் வெட்டி தூர போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ஒரே ஒரு விரலை வச்சு அந்த செவுளு இருக்குது தெரியுமா, அதுக்குள்ளே அப்படி கை விட்டு அப்படி நோண்டி எடுத்தீங்கன்னா செவுளும் கொஞ்சம் குடலோடு சேர்ந்து அழகாக வெளியே வந்துடும், சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, கத்திரிக்கோலை எடுத்து அப்படியே வயிறு பக்கத்தோடு அப்படி உள்ளே விட்டு நம்ம செவுளை நோண்டி எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வழியாக அப்படி விட்டு வயிற்றுக்குள்ளே ஒரு குத்து குத்தி அப்படி வெட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக அப்படி ஸ்கெயிலில் வந்து நம்ம கோடு போட்ட மாதிரி ஒரு கோடை சூப்பராக அப்படி நேராக போயிடும். அதுக்கப்புறம் உள்ளே உள்ள அழுக்கு அவ்வளோத்தையும் வலிச்சு எடுத்துருங்க, சரி? இப்போ வந்து நீங்கள் சைடில் வச்சு பார்த்தீங்கன்னா மீன் வந்து முழுசாக இருந்த மாதிரி இருக்கும், ஆனால் வெட்டி இருக்குது. எப்படி இருக்குது ஆனால் இல்லை, அதே மாதிரி ஆயிட்டா. அதுக்கப்புறம் கத்திரிக்கோலை நல்லா விரித்து வச்சுட்டு உங்களுக்கு எவ்வளோவுக்கு கோடு போட முடியுமோ அவ்வளோவுக்கு கோடு போடுங்க. மீன் பொரிக்கிறதுக்கு எவ்வளோவுக்கு கோடு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி மீன் பொரிக்கும் போது டேஸ்ட்டு கூட. ஏன்னா அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கி ஊறி அப்படியே அந்த கோடு கோடாக பிச்சு வாயில் போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துருங்க. அதனால தான் அவ்வளோதான் வெட்டியாச்சு. பண்ணி பொரிச்சிட்டு வருவோம், சரியா?